இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருக்கோவிலுக்கு சொந்தமான சொத்துக்கள் தனியார் ஆக்கிரமிப்பிலே நிறைய இருக்கிறது. இந்த கோவில் சொத்துக்களை மீட்பதற்கு பசுபதீஸ்வரர் கோவிலாக இருக்கலாம், இந்த கரூர் மாவட்டத்திலே புகழ்பெற்ற தாந்தோன்றீஸ்வரர் தாந்தோன்றி அந்த பெருமாள் கோவிலாக இருக்கலாம், இந்த மாதிரியான திருக்கோயில்களுக்கு சொந்தமான சொத்துக்கள் தனியாரால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சொத்துக்களை எல்லாம் மீட்க வேண்டும். அதே போல நம்முடைய திருமடங்களுக்கு சொந்தமான சொத்துக்களும் இங்கே தனியார்கள் வர்த்தக நோக்கத்தோடு ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சொத்துக்களை எல்லாம் பிற மதத்தை சார்ந்தவர்களுக்கு கூட வாடகை அல்லது குத்தகைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அவல நிலை இருக்கிறது. இந்த நிலையை மாற்றி அமைப்பதற்கு கரூர் மாவட்ட இந்து சமய அறநிலையத்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். நம்முடைய தமிழக அரசாங்கம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. கோவில் சொத்துக்களை ஆக்கிரமிப்பாளர்களுக்கே பட்டா போட்டு கொடுப்பது. அந்த உத்தரவை பிறப்பித்த உடனேயே இந்து மக்கள் கட்சி உள்ளிட்ட ஆன்மீக அமைப்புகள் இந்த உத்தரவு அரசியல் சட்டத்துக்கு விரோதமானது, கோயில் சொத்துக்கள் கொள்ளை போக வழிவகுக்கும், நம்முடைய முன்னோர்கள் கோவில்களிலே சிறப்பான வழிபாடுகள், அன்னதானம், பூஜை, கல்வி இவற்றையெல்லாம் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் எழுதி வச்சிருக்கான் சொத்துக்கள். அதையெல்லாம் எடுத்து அதை எவன் ஆக்கிரமிச்சிருக்கானோ அவனுக்கோ பட்டா போட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு அநீதி. அப்படி சாமி பேரில் பட்டா இருந்தால் அதை மாற்ற முடியாது. ஆனாலும் தமிழக அரசாங்கம் அப்படி ஒரு உத்தரவை பிறப்பிச்சது. நாங்கள் அந்த உத்தரவை வாபஸ் பெற கோரியும் அந்த உத்தரவை தடை செய்ய கோரியும் நீதிமன்றத்திற்கு சென்றோம். நீதிமன்றம் அதற்கு இடைக்கால தடை விதித்தது. அந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்திருக்கிறது. வந்தபொழுது அரசாங்கம் என்ன பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்குன்னா, கோயில் சொத்துக்கள் 4 லட்சம் ஏக்கருக்கு மேல இருக்கு, அதுல நாங்க வெறும் 400 ஏக்கரா தான் ஒரு 16,000 குடும்பங்களுக்கு ஆக்கிரமிப்பாளர்களுக்கு பட்டா போட்டு கொடுக்குறோங்கிறாங்க. இது ரொம்ப தப்பு. ஏழை குடும்பங்களுக்கு சொத்துக்களை கொடுப்பதிலே, அவர்களுக்கு நிலங்களை கொடுப்பதிலே நமக்கு எந்த எதிர்ப்பும் கிடையாது. ஆனா சாமி பேர்ல பட்டா இருந்து அதை மாத்துறதுங்கிறது ரொம்ப தப்பு. அவங்களுக்கு ஒரு குத்தகை கொடுங்க, வாடகை கொடுங்க விதிமுறைகளின்படி, அதுல தவறு கிடையாது. நீங்க சாமி பேர்ல இருக்கிற சொத்தை பட்டா மாறுதல் அப்படின்னு அந்த அரசு உத்தரவு போட்டீங்கன்னா நாளைக்கு எவன் வேணா நம்ம கோயில் சொத்தை மாத்தி கொள்ளையடிச்சிட்டு போயிடலாம். ஆகவே தமிழக அரசாங்கம், குறிப்பாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இது விஷயத்திலே அந்த உத்தரவை வாபஸ் பெற்று, இந்த நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருக்கக்கூடிய அந்த பதில் மனுவையும் வாபஸ் பெற்று, இதில் கௌரவம் பார்க்காம கோவில் சொத்துக்களை பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை இந்த நேரத்திலே முன்வைக்கின்றேன். இந்த வழக்கு விசாரணைக்கு வந்து கொண்டிருந்த பொழுதே வேண்டுமென்றே இந்து சமய விரோதிகள் மத்திய அரசாங்கம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய 7000 கோயில்களை கையகப்படுத்த முயற்சிக்கிறது அப்படின்னு ஒரு வதந்தியை கிளப்பி விட்டு, தொல்பொருள் இலாக்கா மூலமாக மத்திய அரசாங்கம் தமிழகத்தில் இருக்கிற கோயிலெல்லாம் கைப்பற்றிக்க போகுது இப்படி ஒரு பீதியை கிளப்பி விட்டு, உடனே நம்முடைய திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வடநாட்டிலே இருந்து ஆரிய படையெடுப்பு, பண்பாட்டு போர், வடவர் ஆக்கிரமிப்பு, ஏங்க வருங்காலத்தில் ஒரு முதலமைச்சராக வரப்போறோன்னு சொல்ற ஆளுக்கு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பண்பாட்டு சின்னங்கள் என்ன, தொன்மை சின்னங்கள் என்ன, நினைவு சின்னங்கள் என்ன, இதுக்கெல்லாம் வித்தியாசம் தெரியாதா? இது கூட தெரியாம வேணும்னே வெடிஞ்சு எந்திரிச்சா மத்திய அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணணுங்கிற கண்ணோட்டத்துல அதை உடனே சில ஊடகங்களில் விவாத பொருளாக்கி ஏதோ வடநாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் போர் நடக்கிற மாதிரியும் வடநாட்டிலிருந்து மோடி வந்து இங்க இருக்கிற கோயிலையெல்லாம் புடிச்சிட்டு போற மாதிரியும் ஒரு பீதியை கிளப்பி விட்டு தொடர்ந்து விஷம பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸ்டாலினே இதை முன்னின்று நடத்துகிறார். அவருக்கு என்னுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட இயக்கங்களின் ஆட்சியிலே கோயில் சொத்துக்கள் கொள்ளை போயிருக்கின்றன. கோயில் சொத்துக்களை ஆக்கிரமிப்பாளருக்கே பட்டா போட்டு கொடுக்கிற நிலைமை இருக்கிறது. இதை எதிர்த்து வழக்கு வருகிற பொழுது அதை திசை திருப்பக்கூடிய வகையிலே ஸ்டாலின் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு தொல்லியல் துறை அப்படிங்கிறது தொன்மை சின்னங்களை பராமரிக்கிறது. இவன் நம்முடைய அறநிலையத்துறை நம்முடைய கோயிலில் இருக்கக்கூடிய பழைய கல்வெட்டுகளை எல்லாம் நாங்க வந்து திருப்பணி செய்யறோங்கிற போர்வையில அரிய வகையான சிற்பங்களை ஓவியங்களை எல்லாம் சிதைச்சிருக்கிறாங்க. கோயில் சொத்துக்களை கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. தொல்லியல் துறை அதை பாதுகாக்கணும்னு ஒரு கருத்தை மத்திய மந்திரி சொல்லியிருக்கார். உடனே ஸ்டாலின் இத்தகைய ஒரு விஷம பிரச்சாரத்தில் ஈடுபடுவதற்கு ஸ்டாலினுக்கு என்னுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிஏஏ எதிர்ப்பு போராட்டம் வண்ணாரப்பேட்டையிலே துவங்கிய பிறகு அந்த போராட்டம் துவங்கின உடனே போலீஸ்காரர் அடிச்சாங்க, பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணாங்க. தாராபுரத்தில் ரவி என்பவர் கடுமையாக தாக்கப்பட்டார், அதிமுக பிரமுகர். நம்முடைய துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் மகன் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவீந்திரநாத் அவர் தாக்கப்பட்டார். வில்சன் கொலை செய்யப்பட்டார். தமிழ்நாட்டில் துப்பாக்கி கலாச்சாரம், வில்சன் கொலை செய்யப்பட்டார். அந்த குற்றவாளிகளை இன்னும் என்கவுண்டர் பண்ணல, அந்த குற்றவாளிகளை சட்டத்தின் முன்னால நிறுத்தல. காவல்துறை தொடர்ந்து அவமானப்படுத்தப்படுகிறது. மத்திய மாநில அரசுக்கு எதிராக விஷம பிரச்சாரத்தை தொடர்ந்து சிஏஏ எதிர்ப்பு போராட்டத்திலே செய்கிறார்கள். ஒரு மத கலவரத்தை உருவாக்குகின்ற நோக்கத்தோடு இந்த சிஏஏ போராட்டக்காரர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். ஆகவே அந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரணும், பொதுமக்களுக்கு இடையூறா இருக்குன்னு நீதிமன்றமே உத்தரவு போடுது. ஆனா அந்த நீதிமன்றத்தையே மிரட்டுகிறார்கள் தௌஹீத் ஜமாத்தை சார்ந்த வக்கீல்கள், SDPI, Popular Front of India போன்ற அமைப்பினுடைய வக்கீல்கள்லாம் சேர்ந்து நீதிபதியுடைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு அந்த நீதிபதி இந்த சட்டவிரோத போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்ன பிறகும் அந்த உத்தரவை நிறுத்தி வைக்கக்கூடிய அந்த நிர்பந்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். மறுபடியும் இப்போ வந்து அது வழக்கு விசாரணைக்கு வரப்போகிறது. ஆக நீதித்துறையே கூட்டம் சேர்த்தி பெண்களையும் குழந்தைகளையும் முன்னால் நிறுத்தி அவர்கள் பணிய வைக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இது போன்ற விஷயங்களுக்கு பணிந்து போகக்கூடாது.
காவல்துறை காவலர்களுக்கு பணிச்சுமை அதிகரித்திருக்கு. 3 பேர் தற்கொலை பண்ணியிருக்கான் இந்த இதுக்கு 3 பேர், 2 பேர் வேலையை விட்டே கிளம்புறேன்னு சொல்லிட்டாங்க. இந்த பணிச்சுமை காரணமாக சாதாரண காவலர்கள் மிகவும் மன அழுத்தத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே தான் நாங்கள் தமிழக முதலமைச்சருக்கும் டிஜிபி அவர்களுக்கும் இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறோம். எனவே போர்க்கால அடிப்படையிலே செயல்பட்டு காவலர்களின் மன அழுத்தத்தை போக்குவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை இந்த நேரத்திலே நாங்கள் முன்வைக்கின்றோம். சிஏஏ எதிர்ப்பு போராட்டங்கள் உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். தமிழகத்திலே அமைதியும் தமிழகத்திலே ஒரு நல்லிணக்கமும் ஏற்படுவதற்கு எல்லா விதமான முயற்சிகளையும் தமிழக அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இந்த நேரத்திலே முன்வைக்கின்றேன். நீங்க
வந்து இவ்வளோ நாள் திமுக இதுன்னு இருந்தாரு. அறிவாலயத்துக்கு வந்து அவரோட பாடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுக.
சார், அறிவாலயம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்ப சொத்து. அண்ணாதுரை உருவாக்கிய கட்சியை கருணாநிதியினுடைய குடும்பம் கைப்பற்றி கொண்டது. அதுல அன்பழகனுக்கும் இடம் இல்லை, அவ்வளவுதான். சமீபத்திலே மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலே ஒரு 3 விதமான கருத்துக்களை முன்வைத்ததாகவும், அதாவது இளைஞர்களுக்கு தேர்தலிலே வாய்ப்பு கொடுக்க வேண்டும், அதே போல பிரதிபலன் கருதாமல் ஒரு சுயம் சேவகர்கள் போல கட்சியினுடைய நிர்வாகிகள் செயல்பட வேண்டும், இந்த கோரிக்கைகள், அவருடைய அறிவுரைகள், இதை அனைவருமே ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் ஒரு விஷயம் அவரே ஏமாற்றம் அளிப்பதாக அவர் பேட்டியில் சொல்லியிருக்காரு. அந்த ஏமாற்ற விஷயம் என்னன்னு எல்லாரும் ஹேசியமா என்ன சொல்றாங்கன்னா, அவர் முதலமைச்சர் பதவியை அவர் எடுத்துக்கொள்ளாமல் அவர் கட்சி பொறுப்பிலே மட்டும் இருந்து கொண்டு வேறொருவரை முதலமைச்சராக்கி அதன் மூலமாக அரசாங்கத்தை நடத்துவது அப்படியான ஒரு யோசனையை அவர் முன்வைத்ததாகவும், அந்த யோசனையை ரஜினி மக்கள் மன்றத்தை சார்ந்த நிர்வாகிகள் ஏற்றுக்கொள்ள மறுத்ததாகவும், ஆகவே அவருக்கு அது ஒரு வருத்தம் அளிப்பதாகவும். எப்பவுமே ரஜினிகாந்த் அவர் ஆன்மீக அரசியல் கொள்கையுடையவர். ஆன்மீக அரசியல் என்பது அதிகார அரசியலிலே பதவி மோகம், பதவி வெறியெல்லாம் கிடையாது. ரஜினிகாந்த் ஒரு துறவியின் மனோநிலையிலே இருப்பவர், இந்த தாமரைகளை தண்ணீர் போல, புரியுதுங்களா? ஆகவே ரஜினிகாந்த் அவர்கள் எப்பொழுதும் பதவி நாற்காலிக்கு ஆசைப்பட்டவர் அல்ல. அடுத்த முறை எப்படி நாற்காலியை பிடிப்பது அப்படி சிந்திப்பவர் அல்ல ரஜினிகாந்த். அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும்னு சிந்திப்பவர் தான் ரஜினிகாந்த். அதுதான் ஆன்மீக அரசியல் கொள்கை. ஆகவே அவருக்கு மனசுல அப்படியான ஒரு எண்ணம் இருக்கு. ஆனால் சூழல் அப்படி அல்ல. ரஜினிகாந்த் தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்பதை நாங்கள் எல்லோருமே தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். இந்த விஷயத்திலே ரஜினிகாந்துக்கு நாங்கள் அல்லது எங்களை போன்ற அரசியல் மாற்றத்தை, ஆன்மீக அரசியல் கொள்கைகளை ஆதரிப்பவர்கள் ரஜினிகாந்தை முன்னிறுத்தித்தான் இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும். அப்பொழுதுதான் முழு வெற்றி பெற முடியும். எனவே ரஜினிகாந்த் விலகி இருக்கக்கூடாது. அடுத்த முதலமைச்சராக ரஜினிகாந்த் தான் பொறுப்பேற்க வேண்டும். இதில் அவர் வருத்தப்பட்டாலும் பரவாயில்ல.